இந்தியா அவுட்லைன் மேப் பிளாகில் 86வது நாள், கிட்டத்தட்ட 86 நாள் ஆச்சுங்க இங்கேருந்து கிளம்பி. என்ன கொடுமை, பசி மட்டும்தான். அதை மட்டும் யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது, சாப்பிட்டே தான் ஆகணும். பாப்போம் எதுவும் கிடைக்குதான்னு. கூகுள் மேப்பை நம்பி தான் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். அதை கீழே போடுறேன் பாருங்கள். கூகுள் மேப் ஆக்சுவலாக வந்து ஸ்ட்ரைட்டாக போனால் அப்படியே பேக்ரவுண்டில் அப்படியே பின்னாடி போகிற மாதிரி தான் தெரியுது. ஆக்சுவலாக அப்படி போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்படி திரும்பி மூன் வாக் பண்ணுற மாதிரி இப்படியே பின்னாடி நடந்தால் தான் கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன். படுத்துறாங்களே என்னைய. அது ஆக்சுவலாக ரீசெட் ஆனால் கூட அது மாற மாட்டேங்குதுங்க. ரீசெட் பண்ணால் கூட மாற மாட்டேங்குது. என்ன கன்றாவின்னு தெரில. ஸோ ரொம்ப தூரம் கழிச்சு நம்மளுக்கு வந்து பிரதர் லிஃப்ட் கொடுத்துருக்காரு. சேம் அந்த ஆறு பார்த்துருப்பீங்க, அந்த ஆற்றை தாண்டி ரொம்ப தூரம் வந்து லிஃப்ட் கொடுத்துருக்காரு. Thank you, thank you. Barbie doll மாதிரி இருக்குது. சரி, நம்ம நேராக அப்படி தான் போகணும். இங்கே மொழி தெரியாமல் பாஷை தெரியாமல் டிரான்ஸ்லேட்டர் யூஸ் பண்ணி சாப்பாடு எதுவும் இது உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஸோ எதுவும் வாங்கி தராங்க, நம்ம போயிட்டு சாப்பிட்லாம். பக்கத்தில் ஒரு சின்ன கடை மாதிரி இருந்துச்சு, டயர் கடை மாதிரி. பக்கத்துலேயே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லைங்க, சப்பாத்தியும் இதுதான் காட்டுறேன் பாருங்க. எதுவுமே இல்லாததுக்கு ஜஸ்ட்டு சப்பாத்தியாச்சும் எனக்கு அந்த பசங்க வாங்கி கொடுத்தது பெருமையாக இருக்குது. சாப்பிட்டாச்சுங்க. இப்போ தான் உயிரே வந்த மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக உண்மையை சொல்ல போனோம்னா அந்த சப்பாத்தி கற்பனையில் சாப்பிட்ற மாதிரி எந்த டேஸ்ட்டுமே இல்லாமல் இருந்தாலும் பசி இருக்கிறப்போ எனக்கு வந்து அமிர்தமாக இருந்துச்சுங்க.